காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளை காண செய்த தேவன் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் தொடர செய்வாராக. எழுபத்தி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின அனுபவத்தை குறித்து சங்கீதக்காரனை கொண்டு ஆவியானவர் அருமையாய் எழுதி வைத்திருக்கிறார். உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. தேவனால் மீட்டெடுக்கப்பட்ட அன்பு சகோதரா சகோதரி, தேவனால் வழி நடத்தப்படுகிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களை ரட்சித்து உங்களை மீட்டெடுத்து உங்களை கர்த்தர் நடத்துகிறார் என்கிற நிச்சயம் இருக்குமானால், உங்கள் முன்பதாக காலடி தெரியாமல் போனாலும் உங்களுக்காய் தேவன் வைத்திருக்கிற ஒரு வழி உண்டு என்பதை தான் இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது, நம்மை பலப்படுத்துகிறது. காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தருடைய ஜனத்துக்கென்று ஒரு பாதை எப்பொழுதும் முன்பாக உண்டு. நம்முடைய ஓட்டம் எங்கே முடிகிறதோ அங்கேதான் நமக்கான பாதையும் முடிகிறது. நமக்கென்று ஒரு காலத்தை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். அந்த காலம் எங்கே முடிகிறதோ அது வரைக்கும் நமக்கு முன்பதாக அந்த பாதை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆமென். நம்முடைய ஓட்டம் இந்த பூமியிலே முடியும் தருவாயில் அடுத்து மகிமையில தான் தேவன் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறார். அது மட்டும் இந்த பூமியிலே எத்தனை தடைகள் இருந்தாலும் சரி, சிவந்த சமுத்திரமோ எரிகோ மதிலோ எந்த காரியங்கள் தடையாக நின்றாலும் அவருடைய ஜனத்துக்கென்று ஒரு பாதை நிச்சயமாக உண்டு. தேவன் அதை வைத்திருக்கிறார்.
காலடி தெரியும் போது நமக்கு தெரியும், இதற்கு முன்பதாக ஒரு பாதை இருக்கிறது என தெரியும். எந்த ஒரு அடையாளமுமே இல்லாமல் இருக்கும்போது இதோடு முடிந்து விட்டதோ என்கிற எண்ணம் தான் பல நேரத்தில் நமக்கு தோன்றும். நம்முடைய நினைவுகள் அல்ல அவருடைய நினைவுகள். கிருபையாய் நம்மை அழைத்து கொண்டு வந்தது பாதியில விட்டு விடுவதற்கல்ல. நாலா பக்கமும் வாசல்கள் அடைக்கப்பட்ட நிலையில ஒருவேளை இதை யாராவது கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை அழைத்த தேவனை நோக்கி பாருங்கள். உங்களை வழி நடத்துகிறவரை நோக்கி பாருங்கள். உங்களை மீட்டெடுத்தவரை நோக்கி பாருங்கள். அவருடைய காலடி தெரியவில்லை உண்மைதான், ஆனால் நிச்சயமாக அவர்களுக்காக அவர் ஒரு பாதையை வைத்திருக்கிறார். அவருடையவர்களுக்காக அவர் ஒரு வாசலை வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அழைத்து வரப்பட்டு சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறார்கள். அவங்க நிற்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் எதுவாக இருந்திருக்கும்? இதோடு எங்கள் பாதை முடிகிறது, வாக்குத்தத்தம் பெருசு, கானான் தேசத்தை தருவேன் என்று. ஆனால் தேவன் எங்கே கொண்டு வருகிறார்? சிவந்த சமுத்திர வழியாய் கொண்டு வருகிறார். சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பதாக நிற்கிறார்கள். அதற்கு மேலே போக முடியாது, ஏன்னா முன்பதாக கடல் இருக்கிறது. அப்ப நிச்சயமாய் அவர்கள் என்ன நினைத்திருப்பார்கள்? இதோடு எங்கள் பாதை முடிகிறது என்று. ஆனால் நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். கர்த்தர் கடலை பிளக்கிறார். அந்த சமுத்திரத்தின் நடுவிலே அவர்களுக்கு ஒரு பாதை இருக்கிறது என்பதை தேவன் காண்பித்துக் கொடுக்கிறார். ஒரு பாதை முடிந்தது, அது அவர்கள் வாழ்க்கையே முடிந்தது என்று அர்த்தம் கிடையாது. இன்னொரு பாதையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு காரியம் முடிவுக்கு வரும்போது இதோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி ஒருபோதும் ஏங்காதிருங்கள், புலம்பாதிருங்கள். பாதி வழியில விட்டு செல்ல மாட்டார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்க கூட இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களுக்கு முன்பதாக எது தடையாய் நிற்கிறதோ அதற்குள்ளே உங்களுக்கான பாதையை, உங்களுக்கான வழியை, உங்களுக்கான வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அவருடைய வேளை வரும்போது அடுத்த ஸ்டெப் நீங்க அதில் தான் எடுத்து வைத்து ஆக வேண்டும் என்கிற நிலை வரும்போது, அன்று எப்படி ஒரு காற்றை அனுப்பி கடலை பிளந்தாரோ அதே போல உங்களுக்காக தேவன் கிரியை செய்து உங்களுக்காய் தேவன் ஆயத்தம் பண்ணின தம்முடைய பாதையை காண்பித்து தருவார். சந்தோஷமாய் உங்களை அதில் நடத்துவார். உங்கள் ஓட்டம் பாதியில் முடியாது. காரணம், அழைத்தவர் உண்மை உள்ளவர். நிச்சயம் ஒரு பாதை உங்களுக்கு உண்டு. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் தந்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பல நேரங்களில் நாலா பக்கமும் வாசல்கள் அடைபடும் போதும் நாங்களும் இதோடு முடிந்து விட்டது என்று தான் நினைக்கிறோம் அப்பா. ஆனாலும் நீர் வார்த்தை அனுப்பி எங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி, ஆமென், நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி எங்களுக்கான பாதையில் எங்களை நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் கர்த்தரே நடத்தி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.